2025 IPL league தொடரை பொறுத்தளவில் மூணாவது மேட்ச்ல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அதுக்கப்புறம் வந்து மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு அணியும் மோதிக்கிச்சு. மும்பை இந்தியன்ஸ் இந்த அணியில வந்து நம்ம விக்னேஷ் புத்தூர் அப்படிங்கிற ஒரு நியூ பர்சன் அப்படிங்கிறத களம் இறக்கியிருக்காங்க நம்ம எம்ஐல. ஸோ இவரை பொறுத்தளவுல 3 விக்கெட்டை கொடுத்து மிகப்பெரிய அளவுல திருப்பத்தை அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காரு மூணாவது மேட்ச்லயே. ஸோ இவர் பவுலிங் பண்ணதுல எதிர விளையாண்ட நம்ம csk பேட்ஸ்மேன்ஸ் எல்லா பேருமே ஒரு பக்கம் திணறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த விக்னேஷ் புத்தூர் யாரு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பத்திரானாவுக்கு எத்தனை ரசிகர்கள் வந்துட்டு ஒரு பட்டாளமே இருந்துச்சோ நம்ம தமிழ்நாட்டில், அதே மாதிரி இவருக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஃபேன்ஸோட மத்தியில ஆடாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விக்னேஷ் புத்தூருக்கு வந்துட்டு ஏஜ் அப்படிங்கிறத பார்க்கும்போது 23 தான் ஆகுது. இவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் லெக் ஸ்பின்னரா இருக்காரு இப்போதைக்கு. ஸோ இவர் கேரளாவில் இருக்க மலப்புரம் இந்த பகுதியில் தான் இருந்து வந்திருக்காரு. ஸோ கிரிக்கெட் தொடரை பொறுத்தளவில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தான் ஆடி இருக்காராம். ஆனால் ஸ்டேட் லெவலில் இன்ன வரைக்கும் விளையாண்டதே இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அண்டர் 14 அண்டர் 19 இந்த அளவில் தான் கேரளாவுக்காக ஆடி இருக்காரு. நம்ம கேரளாவில் இருக்க கிரிக்கெட் லீக் இந்த தொடரில் வந்துட்டு 3 போட்டியிலே மட்டும்தான் ஆடி இருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ தமிழ்நாடை பொறுத்தளவில் பிரீமியர் லீக் இந்த தொடரில் சில போட்டியிலையும். ஸோ இதில் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம விக்னேஷ் புத்தூர் இவர் இருக்காருல, இவர் வந்துட்டு ஸ்பீட் பவுலராக தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சாதாரணமாக ஸ்பின் பவுலராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் லெக் ஸ்பின்னர் பவுலராக வந்துட்டு மாறி இருக்காராம். ஸோ அவருக்கு இன்னும் சைனாமேன் பவுலிங் அப்படிங்கிறது எப்படி வீசணும் அப்படிங்கிறது கூட இவருக்கு தெரியல. முழுசா ஒரு லெக் ஸ்பின்னராகவும் மாறவும் இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இவர் வந்து கிரிக்கெட் கரியர்ல இவருடைய லைஃப்ல வேகமா எல்லாமே கத்துக்கிட்டு வரதுனால நம்ம மும்பை இந்தியன்ஸ்ல வந்துட்டு இவரை ஐபிஎல் மகா ஏலத்துல வந்துட்டு 30 லட்சத்துக்கு தான் எடுத்திருக்கிறாங்க.
வந்துட்டு.
ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுல, அதாவது ஐபிஎல் மூணாவது மேட்சை பொறுத்தளவுல நம்ம csk அணிக்கு வந்துட்டு 156 ரன் அப்படிங்கிறத டார்கெட் வச்சு விளையாடினாங்க. முதல் 7 ஓவர்லயே csk அணி வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக விளையாண்டு ஒரு விக்கெட் இழப்புக்கு வந்துட்டு 74 ரன் எடுத்திருந்தாங்க. ஸோ 8வது ஓவர்லயே விக்னேஷ் புத்தூர் இவர் வந்து பவுலிங் பண்ணாரு. அரசாதான் அடிச்சிருந்த நம்ம csk கேப்டன் ruturaj gaikwad வந்து விக்கெட் அப்படிங்கிறத பறி கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கடுத்து 10வது ஓவரில் நம்ம சிவம் துபே இவரை வந்து ஒரு விக்கெட்டும், 12வது ஓவரில் தீபக் சாகர் இவரை வந்து இன்னொரு விக்கெட்டும் வீழ்த்திட்டாரு நம்ம விக்னேஷ் புத்தூர். இதுக்கப்புறம் நம்ம csk டீம் 4 விக்கெட் எடுத்து டீமே ரொம்ப திணற ஆரம்பிக்குது. ஸோ விக்னேஷ் புத்தூர் வீசின மொதல் 3 ஓவர்லேயே 17 ரன்னு மட்டும் தான் விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை சாச்சாரு நம்ம விக்னேஷ் புத்தூர்.